வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜூலை மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்பு இதுபோன்று ஒருபோதும் முறைப்பாடுகள் பதிவாகவில்லை என அந்த ஆணைக்குழு தகவல் தெரிவிக்கின்றன. சமீப காலத்தில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தொடர்ந்தும் முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன் உரிய ஆவணங்களின்றி இந்தியாவிற்குள் நுழைந்த ஏதிலிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டபூர்வமாக இந்தியாவில் தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோதமாக குடியேறிகள் அல்ல எனவும் சமீபத்தில் அமல்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உள்ள தண்டனை விதிகளிலிருந்து இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு விலக்கு அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியாவின் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள இலங்கை ஏதிலிகள் சுதந்திரமாக இந்தியாவில் தங்கியிருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாவது இலக்க சட்டத்தின் கீழ் பெண்கள், இளைஞர்கள் மற்றும் பதினாறு வயதிற்கு குறைந்த சிறுவர்களை பணியில் அமர்த்தும் சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதங்களை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களை பணிக்கு அமர்த்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு பதினாறு வயது முதல் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களை பணிக்கு அமர்த்துதல் தொடர்பாக தொழில் வழங்குனர் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு விதிகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த நபர்களின் உடல்நலம், பாதுகாப்பு அல்லது ஒழுக்கத்தை அச்சுறுத்தும் பணிகளில் அவர்களை ஈடுபடுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் மூலம் அச்சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய தவறிழைக்கின்ற நபரொருவர் அதிகபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது பனிரெண்டு மாதங்கள் வரை சிறை தண்டனை ஆகிய இரண்டில் ஒரு தண்டனையோ அல்லது குறித்த இரண்டு தண்டனைகளையுமோ எதிர்கொள்ள வேண்டும். அத்தோடு இன்னலுற்ற பிள்ளைகளுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டன. இதன்படி இலங்கையால் அங்கீகரிக்கப்பட்ட சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமவாயங்களுக்கு அமைய நூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் நூற்றி எண்பத்தி இரண்டிற்கு ஏற்ப அபராதங்களை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தொழிலமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் சர்வதேச தர நிலைகளுக்கு இணங்க நியாயமான, பாராபட்சமற்ற, வெளிப்படையான விசாரணை செயல்முறைக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அமைச்சு அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி வளாகத்திற்கு விஜயம் மேற்கொண்ட நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். அதற்கமைய குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பான முறைப்பாடுகளை நிதி அமைச்சு ஏற்று அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு கண்ணியமான தீர்வுகளை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும் எனவும் நீதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கு அமைய வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தற்போதைய அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் காரணமாக காணாமல் போனவர்கள் தொடர்பில் அதிகமான முறைப்பாடுகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் காணாமல் போனோர் தொடர்பில் ஆராயும் அலுவலகத்தின் தலையீட்டின் கீழ் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு ஆராய்ச்சி சர்வதேச தர நிலைகளுக்கு அமைய வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் உண்மையை தேடுவது இந்த அரசாங்கத்தின் இறுதி பொறுப்பாகும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கு அமைய அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநாட்ட கடந்த காலத்தின் கசப்பான சம்பவங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச சமூகத்தை நோக்கி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் நாளுக்கு நாள் மனித புதைகுழி விவகாரங்களும் தீவிரமடைகின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து எலும்புகள் வெளிப்பட்ட வண்ணமே உள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியின் நாற்பத்தி மூன்றாவது நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது நான்கு எலும்பு கூடுகள் வெளிப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்தார். மேலும் நேற்றைய தினம் சுமார் எட்டு மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் இருநூற்றி இருபத்தி நான்கு மனித எலும்பு கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அழைப்பு விடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராயகர்ண தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமாகிய சஜித் பிரேமதாசா கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அவர் அழைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அரசு நிதி பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட கர்சன ராயகர்ண கருத்து தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவை குறித்த ஆணைக்குழு இதுவரையில் தொடர்பு கொள்ளவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரத்னவுக்கு எதிரான கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் விசாரணையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரத்ன மீது நிலுவையில் உள்ள வழக்கை கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் இருந்து வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற கோரி தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் போக்குவரத்து விபத்தை தடுக்க தவறிய உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் மீது பதிவு செய்யப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வட மத்திய நைஜீரியாவில் எண்பது பேரை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் அறுபது பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த படகு விபத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சிலர் தேடப்பட்டு வருவதாகவும் அந்த நாட்டின் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட மத்திய நைஜீரியாவின் மலாலே மாவட்டத்தில் உள்ள துங்கன் சுலோவிலிருந்து துக்காவுக்கு சென்ற படகு ஒன்றே விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த படகு அதிக சுமையுடன் இருந்ததால் மரம் ஒன்றின் அடிப்பகுதியில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகமே பார்த்து கொண்டிருந்த சீனாவின் வெற்றி தின கொண்டாட்டங்களில் எதிர்பாராத ஒருவரின் எதிர்பாராத வருகை பெய்ஜிங் கொண்டாட்டங்களில் மற்றுமொரு தனித்துவமான வெளிப்பாடாக மாறி தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்துள்ளன. இது வடகொரியாவின் அடுத்த வாரிசின் வருகை. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னின் மகள் எதிர்காலத்தில் ஒரு சக்தி வாய்ந்த நாட்டின் தலைவராக ஆவதற்கு இரகசியமாக பயிற்சி பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் முதல் முறையாக சர்வதேச இராஜேந்திர அளவிலான மாநாட்டில் கலந்து கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ந்துள்ளார். ஏனென்றால் அவர் வடகொரியாவின் முதல் பெண் தலைவராகும் பாதையில் இருக்கிறார் என்ற கேள்விக்கு இது சில உறுதிப்பாடுகளை வழங்குகின்றது. தன் தந்தையுடன் ஒரு கவச தொடருந்தில் சீனாவுக்கு வந்துள்ளார். அவரது வயது மற்றும் சரியான பெயர் இன்னமும் வெளிப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் தனது நாட்டின் முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றியிருந்தார். அவர் தனது தந்தையுடன் ஒரு சிறப்பு ஏவுகணை சோதனையிலும் பங்கு பெற்றிருந்தார். மேலும் அவர் அடுத்த தலைவராகவும் குறிக்கப்பட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியா உளவுத்துறை அறிக்கை ஒன்று கிம் ஜோனுக்கு மூன்று பிள்ளைகள் இருப்பதாக கூறுகிறது. அதில் ஒரு மகன் இரண்டாயிரத்தி பத்தில் பிறந்ததாகவும், ஜி ஏ இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பிறந்ததாகவும், மற்றொரு குழந்தை இரண்டாயிரத்தி பதினேழில் பிறந்ததாகவும் ஊகிக்கப்படுகிறது. இருப்பினும் மற்ற பிள்ளைகள் இன்னமும் பொதுவெளியில் காணப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.